வணக்கம் உறவுகளே, நம் உறவுகள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இங்க பாருங்க, நாங்க இந்த புது ட்ரெஸ்ஸுக்கு சந்தனம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, மாறி மாறி காய்ச்சல்னால தான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. இல்லாட்டி நாங்க 5 மணிக்கு தான் எல்லாமே முடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இந்நேரம் தூங்கிட்டு இருப்போம். இப்போ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒன்று ஒன்றா நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து அம்மா வந்து அங்க ஏதோ போடுதாங்க, அதை போய் அதை காட்டுங்க அம்மாட்ட.
வணக்கம் உறவுகளே, வேட்டு வேட்டு வெடிக்குது. வணக்கம் உறவுகளே சொல்லிட்டேன். அப்புறம் வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னா காரப்பணியாரம் சுட்டுட்டு இருக்கேன். காரப்பணியாரம் அதாவது இந்த தடவை ஆஸ் யூஷுவல் பருப்பு வடை, உளுந்த வடை, பஜ்ஜி, அதிரசம், முறுக்கு. இது ஸ்பெஷல். சரி காரப்பணியாரம் போட்டுருமே அப்படின்னு காரப்பணியாரம் போட்டுட்டு இருக்கேன். வெந்து விட்டது, அடுத்து ஊத்தணும். சூப்பரா இருக்கும், நல்லா பொஸ் பொஸ் நல்லா வந்து.
காரப்பணியாரம் சட்னி வச்சாதான் நல்லா இருக்கும்.
நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆமா, ஏன்னா இதுல இன்னொரு விஷயம் என்ன, காவியா அப்பாவை காட்டு, அப்பா உறவுகிட்ட.
தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன்.
நம்ம வீட்டுல வந்து இந்த வட்டம் புது புது டிஷ் எல்லாம் பண்ணிருக்கோம்.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
புது புது டிஷ் பண்ணிருக்கோம். ஆனா அந்த புது டிஷ் எல்லாமே கம்மியா தான் பண்ணிருக்கோம். ஏன்னா நம்ம அவ்வளவு சாப்பிடுவோம்.
புதுசு என்ன பண்ணிருக்கோம்? ரெண்டு தான், கார பணியாரமும்.
ஆனா மீதி மாவு இருந்தா, காவியா, மீதி மாவு இருந்தா பிரிட்ஜுக்குள்ள வச்சு உனக்கு டெய்லி ஸ்கூல் போகும்போது அம்மா பண்ணி கொடுப்பா.
அந்த ரிங்கு.
ஸ்நாக்ஸ் மாதிரி நீ சாப்பிட்டுக்கோ என்ன?
என்னதுமா ரிங்கு? இன்னும் என்னமோ பண்ணியே.
ரிப்பன் பக்கோடா.
ரிப்பன்.
ரிப்பன் பக்கோடா பண்ணுவேன், நூல் பக்கோடா ஆயிடுச்சு.
இது வந்து பருப்பு வடை, பஜ்ஜி.
அது எல்லாமே நான் அம்மா நேரா எடுத்து காமிக்கிறேன் வரேன்.
இருக்கு. நானே காமிக்கிறேன்.
அது குப்பை இடம்லாம் பார்த்து.
இதுதான் ரிப்பன் பக்கோடா. பக்கோடா.
இது உளுந்த வடை. இது காமிச்சிட்டியா?
நல்லா காமிச்சாச்சு. அதிரசம்.
ரிப்பன் பக்கோடா வந்து நூல் பக்கோடா ஆயிடுச்சு. கொண்டா பேப்பர் எடுத்து.
இது அதிரசம்.
இது அதிரசம்.
அவ்வளவுதான், எல்லாத்தையும் காமிச்சாச்சு.
சரியா? ஆயிட்டோம், சாமி கும்பிட போறோம். பலகாரங்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். வாங்க, நம்ம இலையில வைக்கிற பலகாரங்களை வந்து பாருங்க.
அது காட்டுங்க காவியன்.
இரு, நான் அப்படி வரேன்.
இந்த பக்கம் வாங்க. அதாவது அதிரசம் வச்சிருக்கேன், காரப்பணியாரம், பருப்பு வடை, அது
இது என்னது?
பஜ்ஜி.
போண்டா. இது வந்து பஜ்ஜி.
வாழைப்பழம்.
அப்பா கேட்டதுக்கு போண்டா. சரியா?
உளுந்த வடை வைங்க.
உளுந்த வடை.
போண்டா. இதை நான் அப்பல காமிக்க மறந்துட்டேன். இதை வைக்கலப்பா.
தேங்காய் பால் கொடுக்காது, இந்த கொடுக்காது.
ரெண்டுமே தனித்தனியா.
இது நமக்கு.
இது வந்து போண்டா. இது கொஞ்சம் கருப்பாயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல. இது கருப்பா போட்டாதான் நல்லா இருக்கும்.
இந்தா இது.
அது தட்டு மேல வைங்க, அதை என்ன போட்டோம்.
இதுதான் எனக்கு டெம்டிங்கா இருக்கு பார்க்க.
இது வந்து ரிப்பன் பக்கோடா. என்ன பக்கோடா?
ரிப்பன் பக்கோடா.
ரிப்பன் பக்கோடா. அது வந்து நூல் பக்கோடா ஆயிடுச்சு.
இது வந்து ரிப்பன் பக்கோடாவை இது கயிறு மாதிரி திரிச்சிட்டேன்.
கயறு பக்கோடாவா?
சேவு.
சேவா போட்டேன். அதுல சரியா வரல அப்படின்ட்டு டக்குன்னு சேவா மாத்தியாச்சு.
வேற?
அப்புறம் இது வந்து இது வந்து சாதா முறுக்கு.
தேங்காய் பால் முறுக்கு.
அதாவது அதுதான் தேங்காய் பால் முறுக்கு.
அப்ப தேங்காய் பால் முறுக்குன்னா
இந்த இருக்கு இல்லையா, இது தேங்காய் பால் முறுக்கு. சரியா? அடுத்து நெக்ஸ்ட் என்னது?
வடை வச்சாச்சு.
உந்தோட வச்சாச்சா?
வச்சுட்டேன். பஜ்ஜி வச்சாச்சு.
இட்லி வைக்கணுமா?
பருப்புடை, இட்லி வைக்கணும்.
இட்லி சாம்பார்.
இட்லி வை, சாம்பார்.
இடாலி இடாலி வச்சுட்டு அப்புறம் சாம்பார் சட்னி வைக்கணும்.
இங்கிட்டு வா, சுற்றுற போது இலை.
இந்த தடவை ஸ்வீட் வந்து ஒண்ணுதான். சாயந்தரம் தான் குலோப் ஜாமுன் ரசகுல்லா எல்லாம் சாயந்தரம் சாமி கும்பிடுறதுக்கு தான்.
இது மட்டும்தான் ஸ்வீட்.
ஆமா. இப்போ சட்னி வச்சிருவோமா?
இதுவும் ஸ்வீட்டு தானே?
வாழைப்பழம் சட்னி வச்சாச்சு. சாம்பார் வச்சிருவோமா?
சட்னியை பார்த்தா கூட பசியில டெம்ட் ஆகுது.
சாம்பார் வை, கொஞ்சம்.
சாம்பார் சாம்பார் சுவையான ருசியான சாம்பார். ஓகேவா? சரி, இப்ப தாத்தா பாட்டிக்கு வைப்போமா?
பார்த்துக்கோங்க. இலை.
தாத்தாவுக்கு வந்து நாங்க இந்த துண்டு
வேட்டி, வேஷ்டி, சட்டை, துண்டு.
எங்க அம்மாக்கு.
துண்டு உங்க அம்மாக்கா?
இந்த வருதுல்ல, இந்தாங்க இது எப்படிங்க உங்க அம்மாவுக்கு வருது.
ஆ, This is saree for
எங்க அம்மாவுக்கு எங்க அம்மா இது வேண்டாம், இது அங்க போட்டுருங்க, இது எனக்குள்ளது, இதுதான் பாட்டிக்குள்ளது.
saree. செமையா இருக்குல்ல?
சூப்பரா வச்சா பூவுங்க, பூ இருந்துச்சுங்க சேர்ல அந்த பூ இருங்க கொண்டாங்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்.
சரி, சாமி கும்பிடுவோமா?
வாவ், நல்லா இருக்கு.
சாமி வந்து கும்பிட்டாச்சு.
சாமி கும்பிட்டுக்கோங்க.
ஆனா நாங்க வந்து எப்படின்னா தீபாவளிக்கு எப்பவுமே வந்து இந்த சாப்பாடு துணிகள்லாம் வச்சு கும்பிடும்போது சூடம் கற்பூரம் காமிக்க மாட்டோம். என்ன
ம்.
தாத்தாக்களுக்கு திருநா எடுத்து அந்த நாங்க இப்ப வந்து கற்பூரம் காமிக்க மாட்டோம்.
எடுக்காவியா?
விளக்கேத்தி பத்தி சாம்பிராணி மட்டும் காமி, சாம்பிராணி போக ரொம்ப போட முடியாதுங்கிறதுக்காண்டி இங்க வச்சுட்டேன். இப்ப தசாங்க வச்சுட்டேன். அவ்வளவுதான். இந்தாங்க பூசுங்க சாமி. தாத்தா நல்லா கும்பிட்டுக்கோங்க, தாத்தா பாட்டியை கும்பிட்டுக்கோங்க, சாமி நல்லா கும்பிட்டுக்கோங்க. இங்கே பூசிக்கோங்க, அப்புறம் எங்களுக்கு பூசுங்க.
வாடா.
சாமியை பூசு.
வா. எங்க அப்பா பேர் இருக்காங்க.
கூட்டாரு நல்லா கும்பிடு, எல்லாரும் கும்பிட்டுக்கோ. இல்லையா?
இப்ப என்ன செய்ய போறோம்னா, நாங்க சாப்பிட போறோம். சாப்பிடுவோமா?
அப்புறம் நான் போட்டு உப்புமா.
சாப்பிட, அதாவது இன்னொன்னே புது ட்ரெஸ் வந்து சாப்பிட்டுட்டு தான் போடணும்.
இங்க எல்லாம் ரெடி.
எல்லாம் காமிச்சாச்சு காமிச்சாச்சு.
சாப்பிட்டுட்டு தான் போடணும். சாப்பிட்டுட்டு வெறும் வயித்தோட வந்து, அதாவது எம்டி ஸ்டொமக்கோட வந்து பசியோட வந்து புது துணி போடக்கூடாது. சாப்பிட்டுட்டு புது துணியை போட்டு நம்ம காமிப்போம் உறவுகள்கிட்ட.
காவியா அதை சொல்ற உறவுகளே, காமிச்சாச்சு காமிச்சாச்சுன்னு.
அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு. சரி வாங்க. இப்ப சாப்பிட உட்காந்துட்டோம் பாருங்க, சாப்பிடுறோம். சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா சூப்பரா வந்துருக்கு இந்த தடவை.
எல்லாமே.
டேஸ்டா இருக்குல்ல?
ம்.
கவியா தாப்பா கடா
சூப்பரா இருக்கு.
அடி தூக்குடா. என்ன
எல்லோரும் எங்க வீட்டுக்கு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்க புது ட்ரெஸ் போட்டு காமிக்கிறோம், சரியா?
இந்தாப்பா உன் புது ட்ரெஸ் நல்ல இந்த சேட்டு மாதிரி இருக்கு, நயன்தாரா மாடல் மாதிரி இருக்கு.
இல்ல, நயன்தாரா மாடல் ட்ரெஸ் இது.
என்ன
ஆ.
துண்டும் சேர்த்து அப்படி சுருட்டி கொடுத்த பாருங்க, துண்டும் சேர்த்து.
அது பெரியவளுக்குள்ளது.
வீட்டுல பெரியவங்க இருக்கு, வீட்டுல பெரியவங்க கையால இப்படி வாங்கி கொடுத்துங்க, சரியா? நல்லா இருக்கும்.
என்னோடத கொடு.
அவளுக்கு கொடுங்க. அப்படி அது அந்த கிரீன் தான், அப்படிதான் அப்படி எடுத்து கொடுங்க. ஒயிட்டு கிரீன் ரைட்.
இந்தாடா நீ போட்டு.
பெரியவங்க கையால இப்படி கொடுங்க, ஆசீர்வாதம் வாங்கி போடுங்க.
ஓகே.
இப்ப நான் அப்பாவை பார்த்து நான் கொடுக்க போறேன்.
ஆ.
இது அங்க வைங்க, அப்பாவுக்கு இந்தாங்க கொடுத்துங்க சந்தோஷமா. இது வந்து சாமி கும்பிடுறது மட்டும் ஒண்ணு, நிறைய எடுத்துருக்கு. சரி, இப்ப தாத்தா பாட்டிங்களுக்கு எடுத்து கொடுத்துறீங்களா?
ஆ
அப்படியே தாம்பளத்துல எடுத்து கொடுங்க. இலையில இலையில இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டாச்சு. சரி, நான் வந்து ஃபர்ஸ்ட் இதைத்தான் கட்டுவேன். தாத்தா பாட்டிக்குள்ள தான் ஃபர்ஸ்ட் கட்டுவேன். அது வந்து ஈவினிங் சாமி கும்பிடுறதுக்கு அந்த சேலை. இப்ப இதை கட்டிட்டு வரோம் பாருங்க. போட்டாச்சு.
ஒரு நிமிஷம் டேக் பிடிக்க மாட்டேன்.
என்னுடைய ட்ரெஸ்ஸை பாருங்க.
ஓகே.
சட்டை மட்டும் பழசு.
வளையல், சட்டை பழசு, சரியா? ஏன்னா இது
என்னப்பா நீ இருக்க?
வந்து தைக்க கூடாது. கேளுங்க, நான் அதை உண்மையை சொல்லும் போது இடம் பண்ணக்கூடாது.
சொல்லு சொல்லு.
சட்டை வந்து இதுக்கு வந்து தைக்கக்கூடாது. பெரியவங்களுக்கு வந்து சாமி கும்பிடும்போது அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா அப்படி தைக்காம தான் வைக்கணும். அதை அப்படியே எடுத்து நான் உடுத்தி விடுவேன். நான் எப்பவுமே வருஷம் வருஷம் பாட்டிக்கு வச்சு கும்பிடுவேன். அப்படியே நான் எடுத்து கட்டிக்குவேன். இதுக்கப்புறம் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு சட்டையை தச்சு அதுக்கப்புறம் போடுவேன். ஓகேவா? இப்போ இங்க அப்பாவிய பாருங்க. இது வந்து சட்டை தச்சு தான் கொடுக்கணும். ஏன்னா அவ துணியா வைக்க கூடாது. ஆம்பளைங்களுக்கு வந்து அது போடுறதுனால. அதனால அவங்களுக்கு
ஏ காவியா பத்தி எல்லாம் ஜம்முன்னு இருக்கான்.
இது வந்து நாங்க வந்து தீபாவளி கிளம்பல, ஓணம் கிளம்பிருக்கோம். அவ்வளவு அப்படிதான் இருக்கலாம்.
நல்லா இருக்கா ட்ரெஸ்? நல்லா இருக்கா? இதுல ஒரு ரகசியம் நான் சொல்லணும்.
ஆ.
எங்க காவியா பாருங்க, கண்டே மாட்டான்.
நான் மறந்துட்டேன்.
இங்க பாரு, இங்க பாரு.
நான் மறந்துட்டேன்.
இங்க. அதாவது நாகேஷ் வந்து ஒரு படத்துல அதுதான் எல்லாத்துலயுமே பழைய படத்துல இது அந்த
சரி, நான் அந்த
ஏமா கவுண்டமணி தொப்பி முதற்கொண்டு இந்த பில்லோட வருவாங்க, அந்த மாதிரி காவியா.
அந்த பில்லோட தொங்க போட்டுருப்பாங்க. அதே மாதிரி எங்க காவியா பில்லோட தொங்க போட்டிருக்கா.
ஏம்மா, நான் சொல்றேன்.
இது வந்து ஒரு உண்மையை சொல்றேன்,
அந்த உண்மை என்னன்னா, அவ ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கா, அதுதான் எனக்கு எடுத்தது. இந்த ட்ரெஸ் அவளுக்கு எடுத்தது. இதை நேத்து இவளும் அம்மாவும் அவளும் தச்சாங்க. தச்சுட்டு நீ காலையில இவ அந்த ட்ரெஸ் வேணும்.
பொய் சொல்லாத, நீ தானே வேணும்னு.
ஐயா இல்லப்பா, நான் பேச அது காரணம் என்னன்னா, அக்கா ஆசை இருந்து புள்ள படிச்சு படிச்சு மெலிஞ்சிட்டாங்க.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, இந்த இரு ஒரு நிமிஷம், இந்த ட்ரெஸ் நான்
மெலிஞ்சு போடும் ஆளு.
ஏன் நான் குண்டாயிட்டேன்னு சொல்ல மாட்டீங்களா?
நீ கூட ஆகல.
இல்ல நீ மெலிஞ்சிட்ட, நீ குண்டாகல.
இந்த ட்ரெஸ் நான் இந்த ட்ரெஸ் போட்டு பார்க்கவான்னு தான் கேட்டேன்.
உன் சைஸ்க்கு வந்துட்டேன், அவ்வளவுதான்.
உடனே அதை குடுன்னா போட்டு பார்த்தாச்சு, கரெக்ட் ஆயிடுச்சு, அதே வச்சுக்கிட்டோம்.
ரீசன் சொல்றேன். இந்த ட்ரெஸ் வந்து பெரியவளுக்கு தான் எடுத்தது. அது வந்து ட்ரெஸ் பெரியவளுக்கு தான் எடுத்தது.
அதே மாதிரி மழை பிடித்து விட்டது.
அவளுக்கு நான் நேற்று நைட்டு போல உட்காந்து நல்லா புளிச்சு அடிச்சு கொடுத்தேன், போட்டா. ஆனா காவியா வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு, ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்குடா.
அவளுக்கே பிடிச்சிருக்கனால தான் வாங்கினேன்.
என்ன தெரியுமா காரணம்? மாடல் தான் வேற. சுட்டி காவியாளுக்கும் இதே கலரு, இதே combination, white and golden combination தான்.
அதேதான்.
அவளுக்கு பேண்ட் ஷர்ட் மாடலு, இவளுக்கு வந்து அந்த ட்ரெஸ் போட்டு உங்களுக்கு காவியா காமிப்பா. இவளுக்கு வந்து பிராக் காமிக்கல.
அது காமிச்சாச்சு அன்னைக்கு, காமிச்சாச்சு.
ஓகே,
ஓகேவா? சரி, என் ட்ரெஸ் வந்து ஈவினிங் ஒரு ட்ரெஸ் போடுவேன், அது நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
அதுதான் அல்டிமேட்டா இருக்கும்.
போட்டு காம்பா அப்படின்னு அம்மா சொல்றாங்க அங்க இருந்து அவ அப்படின்றான்.
சரி, நம்ம உறவுகள் அனைவருக்கும்
ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டாங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டாங்க.
ஆமா, அது சகஜம் தானே எல்லார் வீட்லயும்.
இது எல்லார் வீட்லயும் நடக்கக்கூடியதுதான். என்ன உங்க வீட்லயும் இது மாதிரி இருக்கான்னு கமெண்ட் சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
சொல்லுங்க நீங்க.
தீபாவளி நல்லா கொண்டாடியாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு.
ஒன்னே ஒண்ணு மிஸ்ஸிங்,
என்னது?
துண்டு. தாத்தா துண்டு இது பண்ணும்ல,
அம்மா
அப்ப துண்டு
அப்படியே அங்க உட்காரு, உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரு,
எதுக்குப்பா
எடுத்த ட்ரெஸ் அப்படியே காமிக்கிறது.
ஒரு நிமிஷம் உட்காரு. அது எந்த போஸ்ட்ல உட்காந்துருப்பாரு?
கவர்மெண்ட் கமலாசனம் சிவாஜி
அது கால் மேல கால் போட்டிருப்பாரு.
உட்காரு, கால் மேல உட்காரு.
அது வேண்டாம், அது பேர்
முடியாது முடியாத செய்ய சொல்றா.
இப்படிதான்
அப்பா கமலஹாசன், நான் வந்து ஒரு சிவாஜி கணேசன்,
கிட்ட வா,
சிவாஜி கமல்.
நீ வந்து கமலஹாசன்.
கமல்ஹாசன். அது எடிட் பண்ணி போடலாம், பாட்டு எடிட் பண்ணி.
அதை எடிட் பண்ணிக்கலாமே. ஓகே சரி, உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்கும், நல்லா பார்த்திருப்பீங்க, என்ஜாய் பண்ணிருப்பீங்க.
சூப்பரா இருக்கா காவியா?
உங்க வீட்லயும் நல்லா தீபாவளி கொண்டாடிப்பீங்க. மறுபடியும் மறுபடியும் நாங்க தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்றோம். அதே மாதிரி நமக்கு ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை என்னைக்கு ஆதரவு கொடுங்க. நமக்கு என்னைக்குமே உறவுகள் எல்லாரும் நம்ம பக்கத்துல அப்படியே இருக்கணும். நம்ம மேல இதே பாசத்தோடையும் நேசத்தோடையும் அனுசரணையோடும் இருக்கணும். இது ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. மக்கள்கிட்ட போய் நாம போய் சேர்றதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.